இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பாதி பேர் கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்காங்க, பாதி பேர் கடவுள்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா கடவுள் இருக்காரு, கண்டிப்பாக இருக்காரு அப்படின்றத நம்பும் வகையில் ஒரு அற்புதமும் இருக்குது. அது எந்த இடம், எந்த கோவில், என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சென்னை திருவெற்றியூரில் ஆதிபுரீஸ்வரர் கோயில் அப்படின்னு இருக்குது. தியாகராஜர் சிவன் கோயில் கூட சொல்லுவாங்க. இந்த கோவிலோடைய சிறப்பு அம்சமே என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுடைய பாதம் அந்த ஒரு கோவிலில் இருக்கும். அப்படியே கற்சிலையாக இருக்கும். சிவபெருமான் இங்கே வந்தார், இங்கே வந்து நின்று காட்சி அருளினார், அவருடைய பாதம் வந்து அப்படியே அங்கே சிலையாகவே வந்து இருக்கும் அப்படின்றத வந்து ரொம்பவே நம்பலாம். அதை போய் பார்த்தீங்கனாலே வந்து தெரியும். நம்மளுடைய ஆன்மா தூய்மைப்படும், சந்தோஷப்படும், அமைதியாக நிம்மதியாக ஒரு உணர்வு வரும். அதை நீங்கள் வந்து பார்த்தாலே கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து கடவுள் இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு உணர்வும் வரும். அந்த ஒரு இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிஞ்சு மறுபடியும் இந்த யுகம் உருவான அப்புறம் முதல் லிங்கம் உருவான முதல் லிங்கமே இந்த ஆதிபுரீஸ்வரர் லிங்கம். அதனால தான் இந்த பேரே வந்து ஆதிபுரீஸ்வரர் அப்படின்ற பேருமே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலில் வட்டப்பாறை அம்மன் அப்படின்ற ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுக்கு கீழே ஸ்ரீ சக்கரம் பதிக்கப்பட்டு இருக்கும். அறுபத்தி நான்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆலயத்திற்கு போய் அந்த அம்மனை தரிசனம் பண்ணால், சிவனுடைய பாதத்தை பார்த்தா அறுபத்தி நான்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்புமிக்க கோவில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அண்ட் இந்த வட்டப்பாறை அம்மன் வந்து உயிர்காக்கும் அம்மன் அப்படின்னும் வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் எந்த ஒரு கடவுள்கிட்டையும் மனப்பூர்வமாக உண்மையாக நம்ம வந்து வேண்டி அதை வந்து நம்ம சரணடைந்தோம், அந்த கடவுள்கிட்டயே போய் சரணடைந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஆச்சரியமுமே இல்லை.